ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி தமிழ் புத்தாண்டு சித்திரை 1 அன்னைக்கு பூஜை செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். சித்திரை 1 முதல் நாள் அன்னைக்கே நான் வந்து பூஜை திங்ஸு முக்கனிகள் எல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன், பாருங்கள். அது வந்து ஃபஸ்ட்டு நான் மாக்கோலம் வந்து தாமரை கோலம் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் புதுசாக ஒரு கண்ணாடி வாங்கிட்டு வந்து அதில் சந்தன குங்குமம் போட்டு எல்லாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பித்தளை தட்டி எடுத்து நம்ம ரூபாய் நோட்டுகள் நம்மளால் எவ்வளோ முடியுதோ அதெல்லாம் வச்சுக்கலாம். நான் வந்து அதில் ஒரு ஒரு நோட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சில்லற காசு நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற தங்கம், அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். அதெல்லாம் கண்ணாடி முன்னாடி தெரிகிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தட்டை எடுத்துகிட்டு குங்குமம், மஞ்சள், அதுக்கப்புறம் தாலி கயிறு இதெல்லாம் நம்ம எடுத்து வெத்தலை பாக்கு வச்சு ஒரு தட்டத்தில் நம்ம வச்சுக்கணும். முக்கியமாக இதெல்லாம் கண்ணாடியில் தெரியுற மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் முக்கனிகள் வந்து கண்டிப்பாக வச்சு படைக்கணும். அதே மாதிரி சித்திரை 1 முந்தின நாள் நைட்டு இதெல்லாம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. நான் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துகிட்டு அதில் வாழைப்பழம், அதுக்கப்புறம் முக்கனிகள் வந்து வாழைப்பழம், மாங்காய் இது வச்சுருந்தேன். பலா வந்து நான் அப்போ கிடைக்கல நைட் டைமில், அடுத்த நாள் வந்து காலையில் வாங்கி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எத்தனை பழங்கள் வேணும்னாலும் நம்ம அது கூடயே வச்சு நம்ம படைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வாசனை மிகுந்த மலர்கள் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நான் சாமி பூ வந்து செவந்தி பூவாக வச்சு நான் படைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் நவதானியங்களை வந்து நம்ம எது வேணாலும் வச்சு படைச்சிக்கலாம். நான் வந்து மகாலட்சுமி பிடிச்ச உப்பு, அதுக்கப்புறம் முக்கியமாக பச்சரிசி, துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் இனிப்புக்கு வந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வச்சு நான் படைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இது எல்லாமே சித்திரை 1 முந்தின நாள் நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சிடணும். ரெடி பண்ணி வச்சுட்டு விடிஞ்சு வேட்டி காலையில் நம்ம எந்திரிச்சிட்டு அதில் கண்ணாடியை வந்து நம்ம முகம் வந்து நம்ம பார்க்கணும். நம்ம மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற பெரியவங்க வந்து அதில் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தராக நம்ம அதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து அடுத்த நாள் பூஜையில் வந்து இதை அப்படியே வச்சு நம்ம படைச்சி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே நான் அடுத்த நாள் வந்து புத்தாண்டு அன்னைக்கு இது மாதிரி எடுத்து வச்சு நான் படைச்சி சாமி கும்பிட்டேன். அதை தான் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து இப்போ காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் சித்திரை காணும் முறையை பண்ணிட்டு வரும்போது நமக்கு வந்து அவ்வளோ நன்மைகள் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்.
அப்புறம் ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. அது வந்து குலதெய்வத்துக்கு வைக்கிற மாதிரி தண்ணி வச்சுருக்கணும். அதில் வந்து பூ போட்டு நான் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி சித்திரை 1 முந்தின நாள் நைட்டே வந்து பூஜை அறையும் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். சாமி படங்கள் எல்லாத்துக்குமே மஞ்சள் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு சந்தனம் இதெல்லாம் நம்ம வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பூஜை அறையிலையும் வந்து மாக்கோலம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அதில் லக்ஷ்மி குபேர கோலம் போட்டாலும் சரி, இல்லை தாமரை கோலம் போட்டு எது போட்டாலும் சரி, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நைட்டே வந்து நிலைவாசலும் நம்ம வந்து சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் நம்ம பூஜை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிட்டு நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து நல்லது. அப்படி முடியல அப்படின்னா அதாவது 6 மணி டைம் அளவு கூட ஒரு நல்ல டைமில் வந்து நம்ம பூஜை பண்ணிக்கலாம். காலையில் எந்திரிச்சிட்டோம்னா நிலவாசல் நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு மாக்கோலம் போட்டு லெமன் கட் பண்ணி ரெண்டு பக்கமும் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூ கொஞ்சம் வச்சுட்டு லக்ஷ்மி பாதம் வரைஞ்சி மாக்கோலம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நமக்கு சிறப்பு. மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது வந்து மகாலட்சுமி பாதம் வரைஞ்சி மாக்கோலம் போட்டோம் அப்படின்னாவே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த பூஜையெல்லாம் ஒரு காலையில் ஒரு சுமார் 11 மணி அளவில் நான் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அறுசுவை படைச்சோம் அப்படின்னா புத்தாண்டு அன்னைக்கு ரொம்ப நல்லது. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாலும் ரொம்ப சிறப்பு தான். அதே மாதிரி பெரியவங்க எல்லா வீட்டில் கணவன் இருப்பாங்கள்ல, அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க வந்து காசு கொடுக்கணும். அந்த காசை வந்து நம்ம சேவிங்ஸ் வச்சுருக்கோம்ல, ஏதாவது உண்டியல் மாதிரி, அதுக்குள்ளே வந்து நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். 1 அன்னைக்கு, அதாவது வருஷப்பறப்பு அன்னைக்கு நம்ம சமைக்கப்படும் உணவுகள் வந்து நிறைய இருக்குது. அதில் என்னென்னு பார்க்கலாம். நம்மளால் முடிஞ்ச உணவு வந்து நம்ம சாமிக்கு வச்சு படைச்சிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் செய்யக்கூடியது வந்து பாயாசம், பருப்பு வடை, மாங்காய் பச்சடி, அவியல், சாம்பார், வேப்பம்பூ ரசம் இதெல்லாம் வச்சு படைப்பாங்க. வேப்பம்பூ ரசம் வந்து கசப்பானது தானே, அதனால் அதை வச்சு படைப்பாங்க. அப்படி இல்லைன்னா பாவக்காய் பொரியல் கூட நம்ம வச்சு படைக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அறுசுவையாக என்ன படைத்தேன் அப்படின்னா ஒரு வாழை இலை போட்டு அது மேலே சாதம், அதுக்கப்புறம் சாம்பார், அவரைக்காய் பொரியல், மாங்காய் பச்சடி, தயிர், கேசரி இதெல்லாம் நான் வச்சு படைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து தயிர் வச்சுருந்தேன். இதை நம்மளால் எது முடியுதோ அதை வச்சு நம்ம படைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து மாங்காய் பச்சடி கண்டிப்பாக தமிழ் புத்தாண்டுனாவே, தமிழ் நியூ இயர்னாவே அது கண்டிப்பாக வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேப்பம்பூ ரசமும் வந்து வைப்பாங்க. இது ரெண்டுமே இல்லாமல் தமிழ் புத்தாண்டு வந்து முழுமையடையாது. இந்த மாங்காய் பச்சடியிலே வந்து 6 சுவைகள் இருக்குது. இனிப்பு, புளிப்பு, கசப்பு, காரமான உப்பு, துவர்ப்பு, இது எல்லாமே இதில் வந்து அடங்கியிருக்கு. ஏன்னா மாங்காய் பச்சடி வந்து கடைசியாக வந்து நம்ம வெல்லம் போடுறோம் இல்லையா, அது வந்து இனிப்பு சுவை வந்து கொடுக்குது. இனிப்பு, புளிப்பு, கசப்பு இதெல்லாம் கலந்து கொடுக்கறனால அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் மாங்காய் பச்சடி வந்து இருக்குது. நீங்கள் என்னென்ன உணவுகள் வந்து சாமிக்கு படைச்சிங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீட்டில் வந்து பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டால் இன்னும் வந்து சிறப்பு. ஆனால் எங்களால் அப்போ வந்து போக முடியல, ஏன்னா மழை வந்துருச்சு, அதனால் கோயிலுக்கு போக முடியல. வீட்டில் மட்டும் பூஜை வந்து மனசுக்கு நிறைவாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு.
நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வருஷம் வந்து விசுவாவசு ஆண்டு வந்து தொடக்கமாயிருக்கு. இது வந்து சூரிய பகவானுக்குரிய தெய்வமாக இருப்பவர் வந்து சிவபெருமான். சூரிய பகவான் உயர் பதவி, ஆரோக்கியம், செல்வ வளம், செழிப்பு இது எல்லாத்துக்கும் உரிய கிரகமாவார். ஆனால் அதனால் விசுவாவசு வருஷம் வந்து வெற்றிகரமாக அமைய வந்து சிவ வழிபாட்டினை வந்து சூரிய வழிபாட்டினை நம்ம தினமும் செய்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த அறுசுவையை வந்து நம்ம படைக்கும்போது இந்த வருஷம் எல்லாரோட வாழ்க்கையிலையும் நன்மையையும் வெற்றியையும் அமைதியையும் கொடு இறைவா அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருக்காகவும், இந்த உலக மக்கள் எல்லாருக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கணும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும், மன நிம்மதியோடு நல்லா வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நம்ம கனி காணுதல் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பழங்கள்லாம் வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்து நம்ம பகிர்ந்துக்கலாம். அதே மாதிரி அன்னைக்கு முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. யாராவது ஒரு 2 பேருக்காவது நம்ம வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு சிறப்பு. இந்த விசுவாவசு ஆண்டு வந்து சூரிய பகவானோட ஆதிக்கம் பெற்ற ஆண்டு அப்படிங்கிறனால வந்து டெய்லி நம்ம சூரிய வழிபாட்டை வந்து செய்யணும். தினமும் வந்து காலையில் சூரிய உதய சமயத்தில் சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு சிவ வழிபாடுகளில் வந்து கலந்து கொண்டு சிவ மந்திரங்களை சொல்லி வரதுனால இந்த வருஷம் முழுசாக சிறப்பான பலன்களை வந்து நம்மளால் பெற முடியும். திரும்பவும் சொல்கிறேன், எல்லாருக்கும் வந்து சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் உங்களுக்கு வெற்றியையும் மன நிம்மதியும் கொடுக்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் எந்த டைமில் பூஜை செஞ்சுருந்தீங்க, எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாதிரி உணவுகள்லாம் வந்து கடவுளுக்கு படைச்சி வழிபட்டீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா லைக் பண்ண வேணாம். உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி போச்சுங்கிறதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங். மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.